Hi friends, welcome to Joshima Samayal. Poondu thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 100 கிராம் பூண்டை தனித்தனியாக 50 50 கிராமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் வந்து புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு இந்த சக்கையை மட்டும் தூக்கி போட்டுட்டு அந்த கெட்டியானதை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 50 கிராம் பூண்டை மட்டும் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு தொக்குக்கு கொஞ்சம் நிறைய நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நல்லெண்ணெயிலே தாளிச்சிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இன்னொரு எடுத்து வச்சுருக்க 50 கிராம் பூண்டை இதோட சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருகிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்ச பூண்டை இதோட சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச புளியும் இதோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளியில் தண்ணி ஊற்றி கரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச ஜார்லேயும் பூண்டு அரைச்ச ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி இதோட ஊற்றிக்கோங்க. இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு 3 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கார தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எடையே ஓப்பன் பண்ணி கிளறி விட்டு மூடி விடுங்க. இதை மாதிரி நீங்கள் ஒரு முறை செய்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹாஸ்டலில் படிக்கிறீங்கன்னா இதை மாதிரி செய்து எடுத்து போயிட்டீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, நல்லா சூப்பராக இருக்கும். நானும் சின்ன வயசாக இருக்கும்போது ஹாஸ்டலில் படிக்கும்போது இதை மாதிரி செய்து எடுத்துகிட்டு போயிருக்கேன் நான். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை ஸ்வீட்னஸ்லாம் எதுவும் தெரியாது. புளிப்பு காரம்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இதே மாதிரி ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பேச்சுலருங்களாம் இதை மாதிரி நீங்கள் செய்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay, bye. Thank you friends.